Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் லிஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம அனாலிசிஸ்க்கு எடுத்திருக்கக்கூடியது Great Eastern Shipping Company. Subsequent குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, அஃபோர்டபிலிட்டின் வேல்யூஷன் இருக்குது, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 1601ங்கிற லெவலில் டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் 1333ங்கிற லெவலில் இருக்குது. ஃபண்டமெண்டலாக இவங்க வந்து ஹை சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் வித்தின் the theoretical லிமிட்டில் தான் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். அதே சமயத்தில் இவங்க ஷிப் பில்டிங் கம்பெனிங்கிறதுனால ஆர்டர் வர வர தான் இவங்க வந்து க்ரோத் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். கன்சஸ்னஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் ரெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, ரெண்டு பேருமே பை சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 40.9% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ரெவென்யூ 27.6% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 23 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் கிட்டத்தட்ட ஒரு 96 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸோட லெவல் 56.9ங்கிற லெவலில் இருக்குது. எம்எஃப் வந்து 0.03% ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸ் 2.90 ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இதில் இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டுட்டோம். இப்போ நம்ம வந்து இதில் எப்படி ரேஞ்ச் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாக்க, சப்போஸ் இது இப்போ வந்து கரண்ட் ப்ரைஸ் 1333இல் இருக்குது. சப்போஸ் இது கரெக்ஷன்னு எடுத்தது அப்படின்னு சொன்னாக்க 1137லேருந்து 1165ங்கிற லெவல்லையும் ஒரு சப்போர்ட் லெவல், அதை உடச்சி கீழே போனாங்கன்னா 992லேருந்து 952க்கு செகண்ட் சப்போர்ட் லெவல் இருக்குது. மாறா இவன் அப்படியே மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் லெவல் 1998லேருந்து 2026இல் ஒரு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் லெவல் ஆகும். செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் 2170லேருந்து 2210க்கான வாய்ப்புகளும் இருக்குது, அந்த லெவலுக்கும் இருக்குது. இவங்க சப்சிக்வெண்ட்டாக இவங்க நல்லா எடுத்தாங்கன்னாக்க இது இன்னும் கொஞ்சம் நல்லா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம இபிஎஸோட டிடிஎம்மை மாத்திரமே 4 குவார்ட்டருக்கும் ப்ரொஜெக்ட் பண்ணி நம்ம எதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டியதில்லை. ஏன்னா மேலே ஏறுனா நல்ல கேப் இருக்குது. இது 3000 வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்குது. ஆக்சுவலாக இபிஎஸ் எடுக்க வர வர நமக்கு வந்து குவார்டர்லி ரிசல்ட்டில் ஆக்சுவல் இபிஎஸ் வர வர நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து எவ்வளவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து ப்ரொஜெக்ஷன்ஸ் நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய லெவலில் நம்ம வந்து சார்ட்டில் அதை மார்க் பண்ணிட்டோம். இப்போ இவன் வந்து 1309 கீழே உடைச்சான்னா 1137லேருந்து 1165ங்கிற லெவலுக்குள்ள ஃபஸ்ட்டு சப்போர்ட் ஆகும். செகண்ட் சப்போர்ட் லெவல் வந்து 1992லேருந்து 1992ன்னு சொல்லிட்டு மன்னிக்கணும், 992லேருந்து 952ங்கிறது செகண்ட் சப்போர்ட்ஸ் லெவலாகவும் இருக்குது. இது ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு 1044. சரி, இப்போ இவன் மாறா இப்படியே இவன் வந்து மேலே ஜம்ப் ஆகி போகிறான் அப்படின்னு சொன்னாக்க ஃபஸ்ட்டு லெவல் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் லெவல் 1998லேருந்து 2026, அதை உடச்சி மேலே போனான்னாக்க 2210லேருந்து 2170க்காக இருக்குது. இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட்டையும் நம்ம வந்து மார்க் பண்ணணும். அப்படி மிட் பாயிண்ட்டை நம்ம மார்க் பண்ணும்போது 1998 minus 1137 divided by 2 plus 1137, 1567 வந்து மிட் பாயிண்ட்டாக இருக்குது. இந்த மிட் பாயிண்ட்டை ஆல்ரெடி அவன் அடைஞ்சிட்டான். 1567 மிட் பாயிண்ட்டு, இந்த மிட் பாயிண்ட்டை ஆல்ரெடி அவன் வந்து அடைஞ்சிட்டான். கிட்டத்தட்ட 1543 வரைக்கும் அவன் கை வச்சுட்டு தான் இறங்கியிருக்கிறான். இப்போ இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சான்னா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். ப்ரைஸை நம்ம ரீகால் பண்ணோம்னா அவன் வந்து 1309 கீழே பிரேக் பண்ணினா அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு சப்போர்ட் லெவல் 1165லேருந்து 1137, செகண்ட் சப்போர்ட் லெவல் 992லேருந்து 952, மிட் பாயிண்ட் 1044. மாறா இவன் மேலே ஏறி இந்த மிட் பாயிண்டான 1567 உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க 1998லேருந்து 2026ஆகவும், அதை உடச்சி செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல்னு போனான்னா 2210லேருந்து 2170க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். ட்ரெண்ட் எப்படி போகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டிசிஷன் எடுக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்தது. நான் சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்கள், நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.